இந்த வீடியோ என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு முக்கியமான வீடியோ. என்னென்னு சொன்னால், இது வரைக்கும் பொதுவாக பொது மேடைகளில் ஈழத்தமிழர் பற்றி விஷ விஷயங்களை வந்து சீமான் பேசி வந்தார். பலரும் எதிர்பார்த்து இருந்தும் இதுவரைக்கும் பேசாத Vijay அவர்கள் இன்று Nagapattinam மேடையில் அந்த வாய் திறந்திருக்கார். அதை எப்படின்னு சொன்னால், தாய் போல் பாசங்காட்டிய தலைவனை இழந்திருக்கும் ஈழத்தமிழர்கள் பற்றி பேசி பேசியிருக்கார். அந்த வகையில் அவர் அதை கொஞ்சம் அதிகமாக போவாட்டிலும் அதை தொட்டிருக்கார். அந்த வகையில் அவருக்கு இந்த இடத்துல ஒரு நன்றி சொல்லணும் ஈழத்தமிழாக நானும். அது மட்டுமில்லை, அவர் நினைத்தால் பல விஷயங்களை அவரால் செய்ய முடியும். சிறப்பு முகாம்கள் இருக்கிறவர் பற்றி பேசியிருக்கலாம். அவர்களெல்லாம் இவர் வந்து இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் வந்து மிகுந்த ஒரு ஆதரவு கூட்டத்தை வைத்திருக்கார். இவர் பேசுகிற விஷயங்கள் அனைத்துமே மிக பேசு பொருளாகிறது. அந்த வகையில் இவர் பேசியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.